அனைவருக்கும் வணக்கம். வைணவர்களின் முக்கியமான விரதம் தான் இந்த வைகுண்ட ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசி வந்து வருடத்தில் வந்து 24 ஏகாதசி வரும். வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி. அந்த ஏகாதசியை விட பெருமாள் வழிபாட்டுக்கு நிறைய புண்ணியம் கிடைக்கிறக்கும் இந்த மார்கழி மாதத்தில் வருகின்ற வைகுண்ட ஏகாதசி தனிச்சிறப்பு வாய்ந்தது. இந்த விரதத்தை எப்படி இருந்தால் நமக்கு நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும், எந்த மாதிரி பக்தியோடு நாம் வைகுண்ட ஏகாதசியை கடைபிடிக்கலான்றதை பார்க்கலாம். விரதங்கள்லேயே ரொம்ப ரொம்ப உயர்வாக கருதப்படுவது இந்த ஏகாதசி விரதம். 1000 நாக்கு கொண்ட ஆதிசேஷனால் கூட விளக்க முடியாத ஒரு மகிமை பெற்றது இந்த ஏகாதசி. 15 நாட்களுக்கு ஒரு முறை அப்படின்ற விதத்தில் 24 வருடத்துக்கு 25 ஏகாதசி வரும். சில சமயம் 26 ஏகாதசி கூட வரும். நம்முடைய பாவங்களை வந்து தீர்த்து நம்ம வாழ்க்கையில் எல்லா சௌபாக்கியம் பெற்று கடவுளுடைய அருளை பெற வேண்டும் என்பதே ஏகாதசியினுடைய முக்கியமான கடமை. வருடத்தில் எல்லா ஏகாதசி இருந்தால் கூட இந்த ஒரு முறை வருகின்ற இந்த மார்கழியில் வருகின்ற வைகுண்ட ஏகாதசியே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த மார்கழி மாதம் வளர்பிறையில் வருகின்ற இந்த ஏகாதசிக்கு மோட்ச ஏகாதசின்னு அழைப்பாங்க. மற்ற ஏகாதசியில் விரதம் இருக்க முடியல அப்படின்றவங்க இந்த வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருந்து கண் விழித்து இறைவனை வழிபட்டால் மோட்சம் வந்து கிடைக்கும் என்பதே மோட்ச ஏகாதசி என்று அழைக்கப்படுது. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு எல்லா பெருமாள் கோயில்களையும் விடியற்காலையிலேயே சொர்க்கவாசல் அப்படின்றது திறக்கப்படும். இந்த தரிசனம் செஞ்சால் பெருமாளுடைய அருள் வந்து நிச்சயம் நமக்கு கிடைக்கும். மார்கழி மாதம் வளர்பிறையில், அதாவது அமாவாசைக்கு அப்புறம் அனுமன் ஜெயந்திக்கு பிறகு வரும் 11வது நாள் தான் வைகுண்ட ஏகாதசி. ஏகாதசியிலே உயர்வானது இந்த வைகுண்ட ஏகாதசி தான். பாவங்களை நீக்கி பிறப்பு இறப்பில்லாத ஒரு மோட்ச நிலையை தரக்கூடிய விரதமே இந்த ஏகாதசி விரதம். இந்த 2025ஆம் ஆண்டில் முதல் வைகுண்ட ஏகாதசி, அதாவது இந்த வருடம் 2 ஏகாதசி வரப்போகுது. இது முதல்ல வருகின்ற வைகுண்ட ஏகாதசி ஜனவரி 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. அதாவது ஜனவரி 9ஆம் தேதியே பகல் 12 மணிக்கு இந்த ஏகாதசி விரதம் ஆரம்பித்து ஜனவரி 10ஆம் தேதி காலையில் 10:02 வரைக்கும் அந்த ஏகாதசி இருக்குது. அன்றைக்கி முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரமும் இணைந்து வர்றதுனால உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் வேண்டினா அற்புதமாக நிறைவேறும் என்பது உண்மை. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு எல்லாரும் விரதம் இருந்து இரவு முழுவதும் கண் விழித்து எல்லாம் தாயம்லாம் விளையாடுவாங்க. அந்த மாதிரி விளையாடுறது கண் முழித்து தூங்காமல் இருந்து கடவுளுடைய இப்போ புத்தகங்கள் நிறைய இருந்தால் நீங்கள் படிக்கலாம். விரதம் இருக்கிறது முக்கியம். அன்று காலை வந்து பெருமாள் கோயிலுக்கு போய் கடவுளை தரிசித்துட்டு அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச உணவு, உடை பொருட்களை இல்லாதவர்களுக்கு கொடுத்து தானமாக வழங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு நிலைமையை அடைய முடியும், அதாவது மோட்சத்தை பெற முடியும்.
இது இல்லாமல் உங்கள் குடும்ப வாழ்க்கைக்கு தேவையான அதிர்ஷ்டம், செல்வம், வெற்றி அனைத்துமே கிடைக்கக்கூடியது இந்த ஏகாதசி விரதத்தால். வைகுண்ட ஏகாதசி அன்றைக்கி தான். அன்றைக்கி சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரேன்னு இந்த மந்திரத்தை எவ்வளோ முடியுமோ, எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியும் அத்தனை முறை நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா பெருமாளுடைய அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் காணலாம். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ஏன் நாம் வந்து கண் விழிக்கணும்? கண் விழிக்கிறது எதனால் அப்படின்றது ஒரு புராண கதையே இருக்குது. அதாவது முரன்ற ஒரு அரக்கன் இருந்திருக்கான். அவன் தான் வந்து கடும் தவம் செய்து அவங்கக்கிட்ட வலிமையுள்ள ஒரு அரக்கனாக இருந்திருக்கான். அழிக்க முடியாத அசுர சக்தி வந்து அவங்ககிட்ட இருந்திருக்கு. தேவர்கள் முனிவர்களை வந்து அவர் ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு இருந்திருக்கான். அதனால் தேவர் முனிவர் போய் சிவபெருமான்கிட்ட போய் கேட்டிருக்காங்க, ரொம்ப கொடுமைப்படுத்துகிறான் அந்த அரக்கன், அவன்கிட்ட என்னை காப்பாற்றுங்க எங்களை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிவபெருமான் சொல்லியிருக்காரு, நீங்கள் விஷ்ணுகிட்ட போய் சொல்லுங்கள் அப்படின்னு. விஷ்ணு பெருமான் அவர் என்ன பண்ணுறாரு, தேவர்கள் தங்களை காப்பாற்ற வேண்டுறாங்களேன்ட்டு அவர் போய் இந்த முரன்ற அரக்கங்கிட்ட போய் சண்டை போட்டிருக்காரு. முரனுக்கும் விஷ்ணுவுக்கும் நடந்த சண்டை வந்து ரொம்ப நாள் நடந்துட்டு இருந்திருக்கு. விஷ்ணுவாலேயும் அவனை அடக்க முடியல அந்த அரக்கனை. அந்த அரக்கனை வந்து அந்த அளவுக்கு சக வரம் வாங்கியிருந்திருக்கான். விஷ்ணு பெருமான் என்ன பண்ணுறாரு, சண்டை போட்டு அவர் ரொம்ப டயர்டானதால் ஓய்வு களைப்படுத்துறதுனால ஓய்வு எடுக்கிறதுக்காக ஒரு மலையினுடைய அடிவாரத்தில் போய் ரொம்ப தூக்கத்தில் இருந்துட்டார். ரொம்ப ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்திருக்கார். ஒரு நாள் அரக்கன் பார்த்துருக்கான், விஷ்ணு பெருமான் எங்கே இடத்துல இருக்காருன்னு அவனை தேடி கண்டுபிடிச்சி வந்து அவரை தூக்கத்தில் இருக்கும்போதே ஆயுதத்தை எடுத்து அவரை போய் தாக்குறதுக்காக போயிருக்கான். அந்த சமயத்தில் ஒரு சக்தி வந்து விஷ்ணு பெருமான்கிட்டருந்து வருது, பெண் உருவில் வருது. அது வந்து அந்த அரக்கனை வந்து அழித்து கொண்டுடுது. பெண் உருவில் தோன்றிய அந்த சக்தி தேவி வந்து கண்ணை விழிச்சிட்டு விஷ்ணு பெருமான் வந்து தூங்கி கண் விழிக்கிற வரைக்கும் அவர் பக்கத்திலே உட்காந்து பாதுகாத்துட்டு வந்திருக்கு. கண் விழித்து விஷ்ணு பகவான் தன் பக்கத்தில் பெண் வந்து அந்த சக்தி தனக்கு பார்க்க பாதுகாப்பாக இருந்ததை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த தேவிக்கு ஏகாதசி அப்படின்னு பெயர் கொடுக்குறாரு. ஏகாதசின்னு பேர் சூட்டுறாரு. அன்று அந்த விஷ்ணு தேவி வந்து விஷ்ணுவோட வந்து ஒரு வரத்தை கேட்குறான். இந்த ஏகாதசி திதி அன்னைக்கு தூங்காமல் கண் விழித்து நான் பெருமாளை யார் வணங்குறாங்களோ, எந்த பக்தராக யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வாழ்க்கையில் மோட்சம் கிடைக்கணும் அப்படின்ட்டு ஒரு வரத்தை வந்து இந்த தேவி வந்து கேட்குறாங்க. தீராத கஷ்டங்கள்லாம் தீர்க்கணும், அவங்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை, இப்போ இந்த விரதம் இருக்கவங்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையெல்லாம் கிடைக்கணும்னு அவங்க வரம் கேட்கும்போது பெருமாள் வந்து அந்த வரத்தை கொடுக்குறாரு. அதுலேருந்து தான் நாம் வந்து முன்னோர்கள் வந்து ஏகாதசி விரதத்தை கடைபிடிச்சிட்டு வராங்க. அதாவது வைகுண்ட ஏகாதசி அன்றைக்கி இரவு முழுவதும் கண் விழிச்சு இருந்து அந்த நேரத்தில் வந்து பெருமாளுடைய பெருமை தரக்கூடிய புராண கதைகள், அந்த பாடல்கள், அதெல்லாம் மந்திரங்கள் அதெல்லாம் சொல்லலாம் கேட்கலாம், தவிர வேறு எந்த விஷயத்துலையும் நாம் வந்து ஈடுபடக்கூடாது. இந்த மாதிரி நம்ம வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து நாம் நம்ம வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று நாம் வாழ இந்த ஏகாதசி விரதம் நமக்கு உதவுது. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.